அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மோசஸ், உலகியல் ஜோதிட வாஸ்து கன்சல்டன்ட், சென்னையிலிருந்து. ஸோ இப்போ இன்றைக்கி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த மாதம் வந்து இந்த டிசம்பர் மாத பலன்கள் எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா டிசம்பர் மாதம் என்ன கிரக நிகழ்வுகள்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கிங்கன்னா, இந்த மாத தொடக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா நம்ம அந்த கார்த்திகை தீபம் என்ற திருவிழாவோட தான் நம்ம இந்த மாதத்தையே தொடங்குறோம். ஏன்னா 2ஆம் தேதி பார்த்தீங்கன்னா அந்த கார்த்திகை தீபத்தை வந்து நம்ம கொண்டாட இருக்கோம். ஸோ மேலும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா கடந்த மாதத்துலலாம் கடந்த ஒரு 6 மாதமாக சனி வந்து வக்ரமாக இருந்தார். ஸோ அப்போ அந்த சனி வந்து வக்ர நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது இந்த காலகட்டத்தில். ஸோ சனி வக்ரம் இருக்குது. ப்ளஸ் என்னன்னாக்கா குரு பகவான் வந்து கடகத்துலேருந்து மிதுன ராசிக்கு வரப்போகிறார். ஸோ இந்த மாதிரியான நிறைய கிரக மாற்றங்கள், கிரகத்தோடைய தன்மைகளுடைய மாற்றங்கள் இந்த மாதத்தில் இருக்கிறதுனால இந்த டிசம்பர் மாத பலன்கள் வந்து நிறைய பேருக்கு ஏதோ ஒரு விதத்தில் ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அமைய போகிறது. ஸோ அதுதான் வந்து என்னன்னாக்கா அதுதான் இந்த மாதத்துடைய ஒரு நிறைய சிறப்பு அம்சங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மார்கழி மாதம் பார்த்தீங்கன்னா நிறைய விரதங்கள்லாம் இருப்பாங்க. குறிப்பாக என்னன்னாக்கா மார்கழி மாதம் யாரெல்லாம் விரதம் இருக்கணும். ஏன்னா முன்னாடி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, மார்கழி மாதத்தில் நிறைய பேர் அந்த பூசணி பூ வச்சுருப்பாங்க. ஏன்னா திருமணம் ஆகாத பெண்கள் வந்து காலையில் விடிய காலையில் அந்த பூசணி பூவை வந்து வாசலில் வச்சு கோலம் போடுவாங்க. அப்போ அந்த திருமணம் வந்து அந்த நிகழ்வு என்பது நடக்கும். ஸோ அதுவே ஒரு பரிகாரமாக இருந்தது. ஏன்னா மார்கழி மாதம் என்னன்னாக்கா ஆண்டாள் வந்து அந்த திருப்பாவையை பாடி பெருமாளுடைய அருளை பெறதுக்கு திருப்பாவை பாடுவாங்க. அப்போ என்னன்னாக்கா தன் கணவரை அடைவதற்காக அந்த ஒரு நிகழ்வை வந்து செஞ்சு. அப்போ என்னன்னாக்கா இந்த டிசம்பர் மாதத்தில் நாம் அந்த மார்கழியில் இந்த நிகழ்வை நாம் செய்யும் போது முன்னாடி நிறைய இப்போ பூசணிக்காயவே காணோம், பூசணி பூவையும் காணோம். அந்த பூசணி பூவை வைத்து நீங்கள் வந்து அந்த காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் ஒரு கோலம் போட்டு, ஏன்னா நிறைய பேர் என்னன்னாக்கா கோலத்தை நைட்டே போட்டு வச்சுருவாங்க. ஸோ அதுக்கு அதாவது எந்த காலத்தில் எதை செய்ய வேண்டுமோ அந்த காலம் என்பது ரொம்ப முக்கியமானது. இப்போ நாம் என்னக்கா நைட்டு விடிய காலையில் எழுந்திரி சோம்பேறித்தனம் போட்டு நைட்டு தூங்கும் போதே கோலத்தை போடுறோம். அது வந்து பலன் தராது. ஏன்னா காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய அந்த ஓசோன் மண்டலம் வந்து ரொம்ப நம்ம பூமிக்கு நியரில் இருக்கும். அப்போ வந்து நமக்கு கிடைக்கக்கூடிய காற்று வந்து நமக்கு வந்து ஆக்சிஜனை வந்து தரமான பிராண, நம்ம சுவாசிக்கும் போது ஆக்சிஜன் O2வாக போயிட்டு உள்ள O3யாக மாறும். புரியுதுங்களா? இந்த ஒரு நிகழ்வு நடக்கும். அப்போ இந்த O3 வந்து அதிகமாக அந்த காலகட்டத்தில் நமக்கு கிடைக்கும் அப்படின்ற ஒரு அறிவியல் தன்மையும் இதில் இருக்குது. அதனால தான் மார்கழி மாதம் நிறைய சிறப்புகளோட இருக்கு. அப்போ திருமணம் ஆகாத, திருமணம் தள்ளி போகக்கூடிய நிறைய பெண்கள் இந்த காலகட்டத்தில் நீங்கள் அந்த பூசணி பூவை வச்சு அந்த சாணி மேலே பூசணி பூ வச்சு கோலம் போட்டு நீங்கள் வரும்போது உங்கள் வாழ்க்கையில் அந்த திருமணத்திற்கான அந்த ஒரு தன்மை வந்து உங்ககிட்ட மேலோங்கும். அப்போது நீங்கள் எதிர்பார்த்த அந்த ஒரு வரன், கணவன், வாழ்க்கை துணை என்பது சிறப்பான ஒரு வாழ்க்கை துணை அமையும் என்பதில் இதுக்குள்ள ஒரு ஆன்மீகம் இருக்கு, அறிவியல் சார்ந்த தன்மைகளும் இருக்கு என்ற நுட்பத்தை புரிந்து, ஏன்னா எந்தெந்த காலகட்டத்தில் ஒரு விஷயத்தை செய்ய சொல்லியிருக்கோம் அந்த காலகட்டத்தில் நாம் செய்வது தான் சிறப்பான தன்மை. ஏன்னா இன்னைக்கு நாம அட்வான்ஸ் வேர்ல்டு இருக்கோம். ஏன்னா இப்போ இருக்கிறதே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு என்ன சொல்வது, ஒரு கார்ப்பரேட் வேர்ல்டு, ஒரு சிஸ்டமேட்டிக் வேர்ல்டு, எல்லாமே நம்ம வந்து இயற்கையை விட்டு செயற்கையான தன்மைக்குள்ளே தான் ஆய்வுகள் நிறைய போயிட்டு இருக்கு. அப்போ இயற்கை தன்மையில் இருக்கக்கூடிய ரகசியங்களை உணர்ந்தால் மட்டும்தான் நம்மளால் அந்த இறைத்தன்மையோட ஆன்மீகத்தில் சிறப்பாக பயணிக்க முடியும் என்ற தகவலோட இந்த டிசம்பர் மாதம் கிரக நகர்வுக்கு ஏற்ற மாதிரி, கிரக தன்மைக்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொருத்தருக்கு எப்படி பலன் இருக்குன்ற டீட்டெயிலாக பார்க்கலாம். வாங்க வீடியோ கொடுக்கலாம். தனுசு ராசிக்காரங்களுக்கு, ஏன்னா தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த டிசம்பர் மாத பலன் எப்படி இருக்குன்னு தான் பார்க்க போகிறோம். ஏன்னா தனுசு ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா ராசி அதிபதியான குரு பகவான் பார்த்தீங்கன்னா கரெக்டாக 8ஆம் இடத்துல இருந்து பணம் சார்ந்த விஷயத்தில் குறிப்பாக என்னென்னாக்கா நண்பர்கிட்ட பணத்தை கொடுத்துட்டு பணத்தை திருப்பி கேட்டு அவமானத்தை சந்திச்சிருப்பாங்க. பணம் சார்ந்த விஷயத்தில் நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா கொடுத்த காசு திருப்பி கேட்டதுக்கு என்னையே அவமானப்படுத்துறீங்க, அந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் நடக்கும். நிறைய பேர் நட்பே வந்து பகையாக இருக்கும், பணத்தாலே பகைகள் மேலே வந்திருக்கும். ஸோ இந்த மாதிரி இருந்த தனுசு ராசிக்காரங்கள் பார்த்தீங்கன்னா இந்த டிசம்பர் மாத பலன் எவ்வாறு இருக்க போதும் பாருங்க. ஏன்னா கடந்த காலகட்டத்தில் நிறைய பேர் அந்த பணத்தை வந்து முதலீடு செய்வது, நிறைய விஷயங்களை முதலீடு செஞ்சுருப்பாங்க. பணத்தை வந்து சேமித்து வைப்ப, மறைமுகமாக சேமித்து வச்சு நிறைய பேர் லாக்கர் இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாத்துலேயும் இது பண்ணியிருப்பாங்க. இல்லைன்னா நிறைய பேர் தங்க நகைகளை வாங்கியிருப்பாங்க. இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே கடந்த காலகட்டத்தில் நடந்துச்சு. இந்த காலகட்டம் என்ன மாதிரியா இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா இப்போ அந்த பகைமையான அந்த நட்புகள் எல்லாமே மீண்டும் மலரப்போகுது. காசுக்காக பிரச்சனையான நட்புகள் எல்லாம் மீண்டும் இணையறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கு. அந்த நண்பர்கள்கிட்ட அந்த பணத்தால் ஏற்பட்ட அவமானங்கள், சரி அவமானம் நடந்து நடந்து போச்சு, இந்தா உன் காசு அப்படின்னு சொல்லிட்டு நண்பர்கள்கிட்ட இருந்து அந்த பண உதவிகள் வந்து கிடைக்கும். அதே போல் என்னன்னாக்கா நண்பர்களோட சேர்ந்து சில ஆன்மீக பயணம் போகிறது, இல்லை ஆன்மீக சுற்றுலா, இந்த மாதிரியான விஷயங்கள் போவதற்கான வாய்ப்புகள் வந்து உருவாகும். ஏன்னா கடந்த காலகட்டத்தில் என்னன்னாக்கா பணம் தங்கம் சார்ந்த விஷயத்தில் நிறைய தடை தாமதம்லாம் ஏற்பட்டிருக்கும். வாங்குறதுலையும் தடை இருந்திருக்கும், இல்லை எங்கேயாவது நிறைய பிளானிங் போட்டிருப்பாங்க, பயண திட்டங்கள், இதில் எல்லாத்துலேயுமே ஏதோ ஒரு மறைமுக தடைகள் எல்லாமே ஏற்பட்டிருக்கும். அந்த விஷயங்கள் எல்லாமே இப்போ மாறப்போகுது அப்படின்றது. ஏன்னா கடந்த காலத்தில் இந்த வீட்டை விற்கக்கூடிய நிறைய வாய்ப்பு வந்திருக்கும். ஏன்னாக்கா அதில் என்னன்னாக்கா குறிப்பாக அந்த ரேட்டு வந்து செட் ஆகாமல் இருந்திருக்கும். ரேட்டு செட் ஆகாமல் ஏதோ ஒரு 3 லட்சம் 4 லட்சம் அந்த டிஃப்ரென்ஸ் வந்திருக்கும். அந்த ரேட்டு வந்து அந்த வாய்ப்பு வந்து கை நழுவி போயிருக்கும். ஸோ அந்த வாய்ப்பு மறுபடியும் உருவாகும். இப்போ வந்து வீடை விற்பனை செய்வதற்கான வாய்ப்பு, வீடை விற்பனை செய்து புதிய இன்னொரு வீடு வாங்குவதற்கான வாய்ப்புகள் நிறைய பேர் இந்த கால வீடை விற்பனை செய்து புதிய வீடு கட்டுவதற்கான வாய்ப்புகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் உருவாவதற்கான சாத்தியக்கூறுகள் உங்கள் கிரகங்கள் அமைத்து கொடுக்குது. ஸோ இந்த வாய்ப்பை நாம் பயன்படுத்தணும். வாய்ப்பை விட்டுட்டு அதுக்கப்புறம் எனக்கு நல்லது நடக்கலையே, எனக்கு இது நடக்கலையே, அது நடக்கலையேன்னு புலம்புறதுல ஒரு விஷயம் இல்லை. காலத்துக்கு ஏற்ப பயிர் செய்ய சொல்லுவாங்க இல்லையா? ஆடி மாதத்தில் விதைக்கக்கூடாது சொல்லுவாங்க. ஏன்னா ஆடி மாதத்தில் காற்று அதிகமாக இருக்கும். நீங்கள் விதைச்சிங்கன்னா பக்கத்து நிலத்துல போய் விழும். அப்போ உங்களுக்கு விவசாயம் என்பது நடக்கும். அதே போல தான் அந்த சூழல்கள், மழை காலமாக அந்த கேட்டில் போயிட்டு துணியை துவைச்சின்னு உட்கார்றதுக்கும் வெயில் அடிக்கும் போது துணி துவைச்சி காய போடுறதுக்கும் வித்தியாசம் இருக்கு இல்லையா? ஸோ அந்த மாதிரி கிரகங்கள் நமக்கான சூழல்களை, நல்ல சூழல்களை அமைத்து கொடுக்கும். அந்த சூழல்களை அனுசரித்து நம்மளோட வாழ்க்கையோடைய திறனை, வாழ்க்கையோட வாழ்வியலை மாற்றி அமைச்சுக்கணும் அப்படின்றதான் நாம் வந்து உங்களுக்கு பெரும்பாலும் சொல்லக்கூடிய விஷயங்கள். ஸோ அதனால தான் நம்ம இந்த கிரக நிலைகளை நம்ம டீட்டெயிலில் உங்களோட டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கோம். மேலும் கடந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் ஒரு ஆன்மீக பயணம் இருக்கும். ரொம்ப லாங் டைம், லாங் டிஸ்டன்ஸ் பயணம். என்றைக்கோ ஒரு இந்த ஒரு சிவாலயத்தை நான் போய் பார்க்கணும்னு நினச்சேன், அது கடந்த ரொம்ப நாளாக வந்து தள்ளி தள்ளி போயிருக்கும். அப்போ இந்த காலகட்டத்தில் அந்த ஒரு பயணத்தை மேற்கொள்வதற்கான ஒரு வாய்ப்பு உருவாகும். அதே போல் எனக்கு அப்பான்னு இருந்தாங்கன்னா இந்த காலத்தில் நிறைய விரயம் செலவு வைப்பார். எனக்கு அது வேணும், இது வேணும், எனக்கு இதை வாங்கி கொடு, அதை வாங்கி கொடுன்னு சொல்லி தந்தை வந்து ஏதோ ஒரு விதத்தில் தந்தைக்காக விரயங்களை செய்யக்கூடிய ஒரு காலகட்டம் இருக்கும். அதே போல் என்னக்கா மன அழுத்தம் இந்த காலம் அதிகமாக இருக்கும். மனம் அழுத்தத்தில் தூக்கமின்மை என்ற பிரச்சனை வரும். அது இல்லாமல் அந்த காலில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் காலில் வந்து ஏதாவது ஒரு எரிச்சல் வர்றது, இல்லை காலில் வந்து ஏதாவது கொப்பளம் வர்றது, காலில் ஏதாவது உபாதைகள், கால்னா கணுக்கால் பாதத்தில் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு நோய் பிரச்சனைகள் வருவதற்கான சாத்தியக்கூறுகள் இந்த காலகட்டத்தில் இருக்குது. ஸோ அதனால் என்னென்னாக்கா தூக்கமின்மையால் ஒரு அவதி இருக்கும், ப்ளஸ் நோய் சில தொந்தரவுகள் எல்லாமே கால் சார்ந்த விஷயத்தில் இருக்கும். அதனால் என்னென்னாக்கா இந்த காலகட்டம் நீங்கள் நல்லா தூங்கணும். தனுசு ராசிக்காரர் இந்த காலகட்டம் என்னென்னாக்கா ஏதாவது ஒரு விஷயத்தை நினச்சி, இல்லைன்னா ஏதாவது ஒரு பிரச்சனையை நினச்சி மனசில் போட்டு குழப்பிக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு தூக்கம் வராது. ஸோ பிரச்சனைகளை தூக்கி ஓரமாக வச்சுட்டு நாம் நிம்மதியாக இருந்தால் தான் நம்ம வாழ்க்கையை அடுத்த ஒரு படிநிலைக்கு கொண்டு போக முடியும். ஏன்னா இந்த காலகட்டத்தில் தனுசு ராசிக்காரங்க வீடு வாங்கக்கூடிய விஷயம் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு விஷயம் தடைப்பட்ட விஷயங்கள் வந்து மீண்டும் புத்துணர்ச்சி பெற்று, குறிப்பாக இந்த காலத்தில் என்னக்கா பழைய வீடை வாங்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும். ஏற்கனவே கட்டி முடித்த வீடு இல்லை ஏற்கனவே இருந்த வீடை வாங்குவதற்கான வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் உருவாகும். அதே போல் என்னக்கா நிறைய பேர் வீட்டை சீரமைப்பாங்க. வீடு வாங்கலைன்னா வீட்டை வந்து சீரமைக்கக்கூடிய ஒரு விஷயங்கள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் வரும். ஏன்னா இந்த காலகட்டத்தில் தனுசு ராசிக்காரங்க நிறைய பொருளாதார சேமிப்பை அதிகமாக வச்சுக்கணும். சரிங்களா? பொருளாதார சேமிப்பை அது ஏன்னா அடுத்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா ரொம்ப எச்சரிக்கையாக கவனத்துடன் செயல்பட ஒரு காலகட்டம் இருக்குது. நிறைய ஏமாற்றம் சந்திக்கக்கூடிய. ஸோ இந்த கால வாய்ப்பு கிடைக்கும் போது சேர்த்து வச்சுக்கணும். இப்போ காசு கிடைக்குதுன்னு சொல்லி இஷ்டத்துக்கு செலவு பண்ணிவிட்டு கஷ்டகாலம் வரும்போது கையை எவனாவது கொடுப்பானா கையேந்தக்கூடிய ஒரு சூழல் வர இந்த காலகட்டம் உங்கள் கையிருப்பை அதிகமாக்கிக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. அதனால் என்னென்னாக்கா இந்த காலகட்டம் நிறைய பொருளாதார சேமிப்புகளை வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா இல்லைன்னா ஏதாவது ஒரு விஷயங்கள் நல்ல விஷயங்களை இன்வெஸ்ட்மெண்ட்டை வச்சுக்கணும். இப்போ சூழ்நிலைகளால் நிறைய மன மகிழ்ச்சி, நண்பர்களால் நல்ல மன மகிழ்ச்சி இருக்குது, நண்பர்களோட பயணம் இருக்குது. ஸோ தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு பார்த்தீங்கன்னா திடீர்னு வந்து இந்த ப்ரொமோஷன் கிடைக்கும், இன்க்ரிமெண்ட் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள், அதுக்கான சாத்தியக்கூறுகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் தனுசு ராசிக்காரர்களுக்கு இருக்குது. ஏன்னா சனி பகவான் வந்து தன்னுடைய ஏழாம் பார்வையாக தொழில் ஸ்தானத்தை பார்க்குறார். ஸோ அதனால் இந்த காலத்தில் தொழிலில் ஏதாவது ஒரு விஷயங்கள் இருக்குது. அதே போல் பழைய ஒப்பந்தங்கள் ஏதாவது திருப்பி ரெனிவேட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பழைய கம்பெனியில் பழைய இடத்துல போய் வேலை மாறுவதுக்கு, ஒரு கம்பெனிலேருந்து பழைய கம்பெனியில் போய் இருந்த இடத்துல போய் வேலை செய்வதற்கு வேலை மாற்றம் செய்யக்கூடியவங்களுக்கு எல்லாமே இந்த காலகட்டம் சிறப்பாக இருக்குது. ஸோ அதனால் தனுசு ராசிக்காரர்களுக்கு வரக்கூடிய இந்த டிசம்பர் மாதம் வந்து ஒரு அற்புதமான காலகட்டம். அதாவது சேமிப்பை அதிகரித்து கொள்ளணும் என்றதை ஒரு விஷயத்தை மட்டும் முன்னிறுத்தி இந்த மாதத்தை சிறப்பாக வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.